ஆமா கமலம், வள்ளி பிறந்த உடனே முருகனுக்குன்னு நிச்சயம் ஆயிடுச்சு.
எல்லாம் கடவுள் செயல், நம்ம கையில என்ன இருக்கு?
சரியா சொன்னீங்க. கல்யாணம் மட்டும் கண்டிப்பா கடவுள் கையில தான் இருக்கு. நாமெல்லாம் வெறும் பொம்மைங்க தான். ஏன் என்னையும் எடுத்துங்களே, இப்படிப்பட்ட இடத்துல வாழ்க்கப்படுவேன்னு நான் கனவுல கூட நினைக்கல. நான் ரெண்டாம் தரமா வாழ்க்கப்பட்டதை பத்தி ஊர்ல பல பேர் பல விதமா பேசிக்கிறாங்கன்னு காதுக்கு வந்துச்சு. கடுகத்தின கூட நான் அதை பத்தி கவலைப்படல. என் கண்ணை பொறுத்த வரைக்கும் அது நிறைஞ்சு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதிர்ஷ்டசாலி, அவ்வளவுதான்.
கேட்டியா பார்வதி? எப்படி
கேட்கணுமா? மழைத்துளி எந்த மண்ணில விழுவுதோ அந்த மண்ணு நிறத்தை பொறுத்துதானே தண்ணியோட நிறமும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்த பொண்ணு இன்னொரு குடும்பத்துக்கு வரும்போது அந்த பெண்ணால எவ்வளவோ பெருமை கிடைக்குது. இது எல்லாம் நினைச்சுதானே வள்ளி எனக்கு மருமகளா வரணும்னு ஆரம்பத்துல இருந்தே நான் ஆசைப்படுறேன்.
ஏன் கமலம், முருகனை பத்தி நீ என்ன நினைக்கிற?
ஒரே வார்த்தையில சொல்ல போனா வள்ளி அதிர்ஷ்டசாலி.
ஏன் முருகன் அதிர்ஷ்டசாலின்னு சொல்லக்கூடாதோ? இல்லன்னா நம்ம வீட்டு பொண்ணு கிடைக்குமோ அவனுக்கு? இங்க பாரு கமலம், இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்னா சேர்த்திரணும்னு எனக்கு வெகு நாள் ஆசை. அதுக்கு தோதா நம்ம வீட்டுல பெண் குழந்தை பிறந்ததும் அவங்க வீட்டு முருகனை நினைச்சு நம்ம பொண்ணுக்கு வள்ளின்னு பேரை வச்சேன். இந்த ரகசியம் வேற யாருக்கு தெரியும்?
அண்ணா, நான் பெரிய பாக்கியசாலி. உங்க அன்புக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்.
நீ சும்மா இருமா, ஆடி போகட்டும் ஆவணி பிறக்கட்டும், ஊரை அடைச்சு பந்தல போட்டு கல்யாணத்தை சம் சம்னு முடிச்சு.
வள்ளி திடீர்னு வள்ளி தண்ணிக்குள்ள மூழ்கிட்டாளே. ஐயோ, வள்ளி போயிட்டா. அதோ பாரு வள்ளி அந்த கரையில. ஆ, தீயா நானா? ஏய் வள்ளி, உன்னோட வேலனுக்கு மச்சாவதான் கூட எடுக்க தெரியுமா? அடியே இந்திரகுமாரி, சீக்கிரம் ஜெகதல பிரதாபனோட பேசிட்டு வீடு வந்து சேரு. நாங்க வீட்டுக்கு போறோம்.
என்னங்க இது, தண்ணிக்குள்ள இப்படி இழுத்துட்டு வரீங்களா? மூச்சு திணறாது.
அடேங்கப்பா, என்னவோ நீந்த தெரியாத மாதிரிதான். என்ன இப்ப புதுசா அழுத்துட்டு வர்றேன், ரொம்ப நாளா நடக்கிறதானே. ஆமா, உங்க சின்னம்மா எப்படி இருக்காங்க? நம்ம கதையில வரும் ஞான சௌந்தரி கதையில லேனா அது மாதிரி இருக்காங்களா இல்ல?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. எங்க அம்மா தான் சின்னம்மா உருவத்துல எங்க வீட்டுக்கு மறுபடியும் வந்திருக்காங்க.
ஆச்சரியமா இருக்க, உண்மையாவா?
உண்மைதான். எங்க சின்னம்மா எவ்வளவு நல்லவங்க தெரியுமா? என் கண்ணிறஞ்ச கணவனா பார்த்து கட்டி வைக்கிறேன்னு சொல்லிருக்காங்க.
அடே, அப்போ யாராவது கண்ணு கண்ணு போட்டிருக்காங்களா என்ன?
ஆமா.
ஐயோ, யாரு?
நமசிவாயம் தோட்டம். குளத்தில் குளிப்பதோ தண்ணீர் எடுப்பதோ கூடாது. உத்தரவின்றி செய்தால் தண்டிக்கப்படுவார்கள். படுவார்கள் படுவார்கள். முன்சீப் நமசிவாயம். கொண்டாடி நம்ம போட வாங்கடி குளிக்க போலாம். நல்லா இருக்கு. முனிசிப்பு கண்டாருன்னா முதுகுத்தோலை உரிச்சிடுவாரு. தோலை உரிப்பாரா? அவர் என்ன முனிசிப்பா இல்ல கசாப்பா? போடி, அதான் நம்ம அறிவிப்பு எழுதி வச்சிருக்கோமே. இதை தாண்டி எவனாவது வருவானா பாப்பமே. எவன் நில்லுங்கடி. ஏய், நெஞ்சில தைரியம் இருந்தா நேரா வந்து வீசு களிமண்ண. ஏய் ஏய் ஏய், நில்லுங்கடி நில்லுங்கடி. அடி பாவிங்களா, எல்லாம் மார்கழி மாசத்துல பிறந்ததுங்களா இருக்கு, இப்படி நடங்குதுங்களா? கரடி புலி எல்லாம் மோட்டாக துரத்துன வம்சம்னு சொல்லுவாங்க, களிமண்ணுக்கு பயப்படுதுங்க.
எவன்டா பொம்பளை மூஞ்சில களிமண் எடுத்து அடிச்சுவேன்.
நீ யாரியா நீ?
நானே உதவிக்கு வந்திருக்கிறேன்.
ஐயோ,
நான் உன் கண்ணை திறந்து விடட்டா? ஏன் நான் வாயை திறந்தா அழகா இல்லையா?
அத என்ன கேட்காத, வீட்டுல போய் ஒரு கண்ணாடி எடுத்து அதுல பாரு தெரியும்.
ஏன் உன் முகமே கண்ணாடி மாதிரி தான் இருக்குது, அதுல பாத்துக்கிட்ட.
கிண்டலா பண்ற? ஆமா, நீ அந்த முனிசிப்பு மச்சான் தானே?
இந்த ஜென்மத்துல அப்படி பிறந்திருக்கிறேன், அடுத்த ஜென்மத்துல அந்த நமச்சிவாய எனக்கு மச்சானா பிறந்த நான் முன்சிப்பா பிறப்பேன்.
அதெல்லாம் நான் உன்கிட்ட கேட்கல. என் மூஞ்சில யார் களிமண் அடிச்சது?
இரு, ஆத்திரப்படாத, விசாரிக்கிறேன். ஏய், எவன்டாவ?
அட பாவி, நீதானா? ஏய், நீதானா களிமண் அடிச்சது?
ஐயோ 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 ஐயோ!
ஏய், ஓடிட்டியா? இரு இரு, என்னைக்காவது ஒரு நாளைக்கு உன் மூஞ்சில நான் களிமண்ணால அடிக்கல, என் பேரு அஞ்சலை இல்ல. ஐயோ,
ஆஹா, அஞ்சலை, அழகான பெயர். எதுக்குமே அஞ்ச மாட்டா போல் இருக்குதே. இவளை நான் கல்யாணம் பண்ணிட்டேன், ஊட்ட காவல் காக்கிறதுக்கு நாயே தேவையில்லை, இவளையே நிக்க வைக்கலாமே. அடே, என்னவா குடத்தை விட்டுட்டு போயிருக்கிறான்? ஒருவேளை என்ன எடுத்துட்டு வர சொல்லியிருக்கிறாளா?
எழுதுங்க, கணக்கு போடுங்க. ஐநூத்தி பதிமூணு இருநூத்தி அறுபத்தி ரெண்டு.
ஓடு சரிஞ்சு பையன் தலையில விழுந்துருச்சுங்க.
பெரிய காயமா இருக்குங்க.
ஆமா, இந்த பள்ளிக்கூடத்தை கட்டடத்தினால குழந்தைங்க உயிருக்கு ஆபத்து வந்தாலும் வரும் போல இருக்கு. நானும் இதை பத்தி பட்டாமணியிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன், கவனிக்கவே இல்லை.
கவலைப்படாதீங்க, நான் அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்றேன். சோமு, டாக்டர் கூட்டு போ. சரிங்க. வாங்க.
வாங்க எல்லாரும்.
வாங்க, உட்காருங்க.
வீட்டுல யாரும்
ஏன்
ஒண்ணும் இல்ல, வள்ளியோட அப்பாவை நான் பார்க்கணும்.
இருக்காரு, வள்ளியும் இருக்கா. உட்காருங்க, கூப்பிடுறேன்.
பரவாயில்லைங்க.
மாப்பிள்ளை நின்னுகிட்டு இருந்தா மனசு கஷ்டமா இருக்குது இல்ல? உட்காருங்க. நீங்க இப்ப உட்கார்ல, நான் கூட்டிட்டு வர மாட்டேன்.
அடடே, விடமாட்டீங்க போல் இருக்க.
ம், விடுறாப்புல இல்ல.
அதான் உட்கார வச்சுட்டீங்களே.
அப்பா, இதுக்கு எவ்வளவு நேரம்? இதே வள்ளிய விட்டு சொல்ல சொல்லியிருந்தா உடனே உட்கார்ந்துருப்பீங்க. அந்த அறிவு எனக்கு எட்டல. என்ன இருந்தாலும் நான் அஞ்சாம் கிளாஸ் படிச்சவதானே.
ஓஹோ, பெண் பார்க்க வந்த போது உங்களை படிப்பை பத்தி நான் கேட்டது இன்னும் மறக்கலையே.
மறக்க முடியுமா? நான் பாக்கியசாலி, உங்களை மருமக பிள்ளையா அடையிறதுக்கு. ஆனா வள்ளி அதிர்ஷ்டசாலி.
வள்ளி சொன்னது சரியா போச்சு.
வள்ளி என்ன சொன்னா?
நீங்க ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லி.
நானும் உங்களை பத்தி நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கேன்.
சரி, அவங்க ஏதோ வேலையா இருக்கா போல் இருக்கு, நான் அப்புறம் வர்றேன்.
இருங்க, அப்பாவும் மகளும் தோட்டத்துல பூச்செடி வச்சிட்டு இருக்காங்க, கூப்பிடுறேன். ம், ஏன் வெக்கம்?
உட்கார். உங்க அம்மா எல்லாம் சொல்லிருப்பான்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க.
அது சம்பந்தமா பேசத்தானே வந்திருக்கிற?
இல்லைங்க, நான் வந்தது வேற விஷயம்.
என்ன சொல்லு?
நம்ம ஊர்ல இருக்கிற பள்ளிக்கூடம் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குங்க. அதை உடனே புதுப்பிக்க பணம் வேணும். அதனால நம்ம கிராமத்துல தரிசா கிடக்கிற புறம்போக்கு நிலத்தை எல்லாம் நானும் என் கூட்டாளிகளுமா சேர்ந்து உழுது பயிரிட்டு அதுல கிடைக்கிற பணத்தை இந்த பள்ளிக்கூடத்துக்கு பயன்படுத்தலாம்னு திட்டம் போட்டிருக்கோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நல்ல யோசனை தான். எதுக்கும் பட்டாமணியார் ஒரு வார்த்தை கேட்டுக்கோ. ஏன்னா அவன் ஒரு கிறுக்கன், அவனை கலந்துக்கலைன்னா அது இதுன்னு எழுதி போட்டு கலாட்டா பண்ணுவான்.
சரிங்க, நான் வர்றேன்.
இரு கமலா,
இத வந்துட்டேங்க.
அம்மா அம்மா, நான் கொடுக்கறேன்.
ஐயோ, ரொம்ப சுடுதும்மா, நானே கொண்டு போய் கொடுக்கறேன்.
வாங்கிக்க.
வர்றேங்க.
கமலா, பாத்தியா மாப்பிள்ளை எப்படி?
ம், பழகிறதுக்கு தங்கம், பாக்குறதுக்கு சிங்கம். நம்ம வள்ளிக்கேத்த முருகன், உங்க சொல்லுக்கேத்த மருகன். நமக்கு இருக்கிறதோ ஒரே பொண்ணு. சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சு மாப்பிள்ளைய வீட்டோட வச்சுக்கலாம்.
அப்படியே செஞ்சிருவோம்.
அம்மா அம்மா அம்மா.
வள்ளி, வள்ளி, உன் சுகம்தான் என் சுகம், உன் வாழ்வே என் வாழ்வு.
அம்மா.
ஏய் சீக்கிரம்டா.
வணக்கம் பட்டாமணியா.
வணக்கம். பாப்பா முருகா, என்ன மனுவெல்லாம் நல்லா எழுதிட்டு வந்திருக்கிறியா? உன் திட்டமெல்லாம் எனக்கு நல்லா தெரியும்பா. அதுக்கு என்னால் ஆன உதவி செய்ய காத்துட்டு இருக்கிறேன். புறம்போக்கு நிலத்தை பயிரிட நீ எப்ப மனு எழுதி கொடுப்பியோ நான் துடிச்சிட்டு இருக்கிறேன்.
அடடே, நீங்க இப்படி உதவி செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே.
என்னப்பா இது, எனக்கு மட்டும் நம்ம கிராமம் முன்னேறணும், பள்ளிக்கூடத்தை புதுப்பிக்கணும்னு ஆசை இல்லையா என்ன? உங்க மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் உருப்படியா ஏதாவது திட்டம் தீட்டி கொடுத்தா நானும் என்னாலான உதவி செய்ய முடியும்.
அப்படிங்களா?
இந்தாங்க மனு. எல்லாம் உங்களை முன்னால வச்சுதான் நடக்கணும். உங்க பொன்னான கையால நீங்க தான் பொன்னேர போட்டி ஆரம்பிச்சு வைக்கணும்.
தங்கமா செய்யறேன்.
வரட்டுங்களா?
நானே கொண்டு போய் தாசில்தார்ட்ட கொடுத்துறேன்.
நல்லதுங்க,
மகிழ்ச்சிங்க. வணக்கங்க.
ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க.
வர்றேங்க.
புறம்போக்கு நிலத்தை வயலாக்கி பள்ளிக்கூடத்தை புதுப்பிச்சு ஒரே சமயத்துல ரெட்ட புகழ் அடைய இவனை நான் விடுவேனா?